இந்த வெண்ணைமலை முருகனுடைய ஸ்பெஷலே என்னென்னா, உண்மை எது பொய் எது. இப்போ பாலையும் தண்ணியும் கலந்து வச்சா ஒரு பறவை வந்து பாலை மட்டும் குடிச்சிட்டு தண்ணியை விட்டுறணும், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுமாதிரி இந்த வெண்ணைமலை முருகன் வந்து தன்னிடத்திலே பழகக்கூடிய நபர்கள், தனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், தன்னுடைய பழகக்கூடிய உறவுகள், இதில் எது உண்மை எது பொய், இந்த உலகத்தில் நாம் செல்லுகின்ற பாதை சரியா தவறா என்பதை பிரித்து ரெண்டு வழியாக காட்டும். நீங்கள் போக வேண்டிய வழி எது, நீங்கள் எதில் போயிட்டுருக்கீங்கன்றத உங்களுக்கு க்ளீனாக காட்டும். அதை தான் வந்து கந்தகுரு கவசத்திலே சொல்லியிருக்காங்க, வெண்ணைமலை முருகன் வந்து மெய் வீட்டை தந்திடுவார் அப்படின்னு. உங்களுக்கு திடீர்னு ஒருத்தவங்க மேலே சந்தேகப்படுறீங்க, அது உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாகவும் இருக்கலாம். ஒரு வியாழக்கிழமை குரு ஓரையில் சென்று வெண்ணைமலை முருகனுக்கு தாமிரத்தண்டு திரியில் பஞ்சு திரியில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி முருகரிடம் வழிபட்டால் அது உண்மையா பொய்யா என்பதை பிரித்து காட்டிவிடுவார். ரொம்ப நாள் ரொம்ப வருஷம்லாம் எடுத்துக்க மாட்டார், உடனடியே அதனுடைய ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். நீங்கள் ஏதோ ஒரு மார்க்கத்தில் போகிறீங்க, ஏதோ ஒரு பயணத்தில் போகிறீங்க, போகிறது சரியாக டவுட்டாக தவறான ஒரு டவுட் இருந்ததுன்னா வெண்ணைமலை முருகன் கிட்டே போயிடணும். ஏன்னா கந்தகுரு கவசத்தை ஏற்றிய சாந்தானந்த சுவாமிகளே என்ன சொல்கிறாருன்னா, வெண்ணைமலையில் இருக்கக்கூடிய முருகன் தான் மெய் வீடை தந்திடுவார், உண்மையான வழியை காட்டி இலக்கை அடைய செய்வார்னு சொல்லிட்டார். வேண்டும் நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், வேலையாகட்டும், இதில் எது மெய் எது பொய், எது நிலைக்கும் எது நிலைக்காது, எதை நாம் வைத்திருக்கலாம் எதை கொடுத்து விடலாம், யாரிடம் நட்பு பாராட்டலாம் யாரிடம் தள்ளி இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு அப்படியே ஒரு ஸ்க்ரீனில் ஒரு படம் மாரி வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு முருகன் தான் இந்த வெண்ணைமலை முருகன். அவருடைய ஒர்க்கே என்னென்னா மெய்யான விஷயத்துக்கு வழிகாட்டுவது தான் அவருடைய வேலை. Sitharyugam நேயர்கள் அனைவருக்கும் ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியின் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, முருகர் அப்படின்னாலே எல்லாருக்குமே பழனி, திருச்செந்தூர், பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், திருத்தணி, இதை தாண்டி நம்ம வெளியே வர மாட்டோம். ஏன்னா நம்ம அந்த ஆறுபடை வீடுடைய முருகர்கள் மட்டும்தான் முருகர் கோயில்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் அதுக்கும் பழமையான கோயில்கள், அதற்கு முன்னாடியும் இருந்த பல கோவில்கள்லாம் மிக சிறப்பான கோயில்கள் இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து வரக்கூடிய மக்கள் கூட்டம் அதிகம். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் சேலத்திலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 7-8 பழமையான முருகர் கோயில் இருக்குது. இப்போ நான் ஸ்கந்தகிரின்னு சொல்லிட்டு கூட ஒரு தலைப்பு ஒன்று பேசியிருப்பேன், முருகர் கோயில். இப்போ நம்ம சொல்ல போகிறது என்னென்னா வெண்ணைமலை முருகன். கரூரில் வெண்ணைமலை முருகன் வந்து தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. அந்த சரௌண்டிங் சேலம் பெல்ட்டு ஃபுல்லாக சேலத்துலேருந்து கரூர் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாமக்கல், ராசிபுரம், கரூர், சேலம், ஆத்தூர் இந்த சைடெலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெண்ணைமலை முருகன்னு கேட்டிங்கன்னா தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய ஒரு ஃபேமஸான கோயில். ஆனால் வெண்ணைமலை முருகன் ஒருத்தர் இருக்கிறாருன்றதே இன்றைக்கி சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல, சவுத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியுது, நார்த்தில் இருக்கிறவங்களுக்கு சுத்தமாக தெரியல. நானும் 4-5 பேர்கிட்ட கேட்டேன், வெண்ணைமலை முருகர் கோயில் போயிருக்கீங்களான்னு. அப்படி ஒரு கோயில் இருக்கான்னு கேட்குறாங்க. முருகர் வந்து மிக கம்பீரமாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சு நிமித்திக்கிட்டு நிற்கிற ஒரு இடம்னு கேட்டிங்கன்னா வெண்ணைமலை முருகன் தான். கருவூரார் வந்து தவம் புரிஞ்ச இடம் அது. ஒரு பசு வந்து பால் கறந்து அந்த பால் அதே இடத்துல வெண்ணையாக மாறி அந்த மலையே வெண்ணையாக மாறி அந்த மலையே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலராக தான் கல் இருக்கும். பாறை எப்படி இருக்கும்? ஆனால் அந்த பாறை வெள்ளை பாறையாக இருக்கும். அந்த பாறை முழுவதுமே வெள்ளையாக இருக்கும். இன்னமும் அப்படியே இருக்குது. அந்த பாறை உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கருவூராரை வந்து வச்சுருக்காங்க. அவர் தவம் புரிந்த இடம்ன்றதுனால அவருடைய சிலை ஒன்று அங்கே நிறுவப்பட்டிருக்கு. அந்த வெண்ணைமலை முருகன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சது. அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற மக்கள் அந்த மலை ஏறத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா வலது புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா மலைக்காவலன் அப்படின்ட்டு ஒருத்தர் வச்சுருப்பாங்க. இடது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வச்சுருப்பாங்க. மேலே ஏறினா இடும்பனை வச்சுருப்பாங்க. இந்த ஒரு ஒரு இப்போது பார்த்தீங்கன்னா வச்சிங்களா, முருகர் வேறு இல்லை, சிவன் வேறு இல்லை, அதுக்கும் மேலே போனால் அம்பாள் வேறு இல்லை, முருகன் வேறு இல்லை, அதுக்கும் மேலே போனால் எல்லாமே ஒன்று தான், சிவன் தான், அதுக்கும் மேலே போனால் சிவனே இல்லை. அந்த கான்செப்ட் வரைக்கும் போனீங்கன்னா ரொம்ப ஃபைனல் எட்ஜுக்கு போனீங்கன்னா எல்லாமே நீங்கள் தான். இது ஒரு ஆன்மீகம் என்பது நீங்கள் எங்கே ஆரம்பிக்கிறீங்களோ மறுபடியும் அங்கேயே வந்து முடியும். முதல்ல எதுவுமே இல்லைன்னு போவீங்க, அப்புறம் எல்லாமே நீங்கள் தான் வருவீங்க. இதுவே ஒரு மாயையை சூப்பராக உருவாக்கும். இந்த ஆன்மீகத்தை உள்ளே போனீங்கன்னு வச்சுக்கிங்களேன், சூப்பரான ஒரு மாயை. பக்தி செய்வதே ஒருத்தர் சிறந்ததுன்னு சொல்லுவான். அதுதான் பக்தியில் வந்து நம்ம முக்தி அடைய முடியும்னு சொல்லுவான். ஒருத்தன் பக்தி செய்கிறதே மாயைன்னு சொல்லுவான். ஒருத்தர் அதிகமாக வழிபடுறார் இறைவனை, இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, தியானம் பண்ணுறாரு. தியானம் பண்ணுறவர் வழிபடுறவரை பார்த்து சொல்லுவார். என்ன சொல்லுவார்? இதெல்லாம் வந்து ஒரு மாயைன்னுவார். ஒரு காலத்தில் அவர் அந்த மாதிரி வழிபட்டிருப்பார். இது எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம முன்னோர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பக்தியிலே முக்தி அடையக்கூடிய வழியை தான் வந்து நிறைய ஸ்தலங்களுக்கும் இந்த முக்திக்கும் கனெக்ட் பண்ணி ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. கோயில் வந்து எப்படி கட்டியிருக்காங்க? நம்மளுடைய மனிதனோட உடல் அமைப்பு தான் கோயில். உங்களுடைய முதுகுத்தண்டு தான் கொடிமரம். உங்களுடைய தோரபாரர்கள் தான் உங்கள் நுரையீரல். இந்த மாதிரி வந்து உங்களுடைய உடல் அமைப்பை ஒரு கோவிலில் வச்சு கட்டியிருக்காங்க. ஆனால் ஒரு ஒரு கோயிலும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. அதுக்கு வந்து காரணங்கள் வந்து நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன்.
ஏன் ஒரு ஒரு கோயிலும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்ற வித்தியாசங்கள் நான் நிறைய விஷயத்தில் சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த வெண்ணைமலை முருகர் வந்து என்ன சொல்கிறாரு, எதுக்காக இந்த வெண்ணைமலையில் முருகனை நிறுவப்பட்டார், அங்கே வந்து ஏன் அகத்தியர் தவம் புரிந்தார், இந்த சிவவாக்கியர், அகப்பை சித்தர், அழுகினி சித்தர், இவங்களுடைய ஹிஸ்ட்ரி தெரிஞ்சவங்க, இவங்களுடைய பாட்டு தெரிஞ்சவங்களுக்குலாம் தெரியும். பையூரிலே இருந்து பாழூரிலே பிறந்து மெய்யூர் போவதற்கு வழி என்னன்னு ஒரு வரி வரும். நிறைய பேர் கேட்டிருப்பீங்களே, பையூர்னா கர்ப்பப்பையில இருந்து, பையூரிலே இருந்து பாழூரிலே பிறந்து, இது பாழா போன கலியுகம், இதில் பிறந்து மெய்யூருக்கு போவது வழி என்னன்னு கேட்பாங்க. இன்னொரு பாட்டில் கூட வரும் மொழி, வாழைப்பழம் தின்றால் வாய் நோகும் என்று சொல்லி தாழைப்பழம் தின்று சாவெனக்கு வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டுக்கு வந்து அர்த்தம் சொன்னால் நான் ஃப்ரீ கன்சல்டேஷனே பார்க்குறேன்னு கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். யாருமே அதுக்கு சொல்லவும் இல்லை. அது அழுகினி சித்தருடைய பாடலில் வரும். இதெல்லாம் யோகத்திலையும் ஞானத்திலையும் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வரிகளுடைய விளக்கங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த வெண்ணைமலை முருகன் வந்து எதை குறிப்பிடுகிறார் அப்படின்றால், ஸ்கந்தகுரு கவசத்தை நீங்கள் கேட்குறவங்களுக்கு தெரியும். வயலூர் குமாரகுரு ஞானவரம் எனக்கருள்வீரே, வெண்ணைமலை முருகா மெய் வீட்டை தந்திடுவார்னு ஒரு வரி வரும். வெண்ணைமலை முருகன் வந்து மெய் வீடுக்கு போகிறதுக்கு உண்டான வழியை ஏற்படுத்தி விடுவார். மெய்யான வீடுனா என்ன? முக்திக்கு உண்டான வழியை, ஞானத்தை தரக்கூடிய இடம். குருவை தேடி அலைபவர்கள், ஞானத்தை தேடி அலைபவர்களுக்கெல்லாம் அந்த வெண்ணைமலை முருகன் வந்து சரியான ஒரு மெய்யான ஒரு வழியை காட்டுவார் என்பதுதான் உண்மை. இந்த வெண்ணைமலை முருகனுடைய ஸ்பெஷலே என்னென்னா, உண்மை எது பொய் எது. இப்போ பாலையும் தண்ணியும் கலந்து வச்சா ஒரு பறவை வந்து பாலை மட்டும் குடிச்சிட்டு தண்ணியை விட்டுறணும், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுமாதிரி இந்த வெண்ணைமலை முருகன் வந்து தன்னிடத்திலே பழகக்கூடிய நபர்கள், தனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், தன்னுடைய பழகக்கூடிய உறவுகள், இதில் எது உண்மை எது பொய், இந்த உலகத்தில் நாம் செல்லுகின்ற பாதை சரியா தவறா என்பதை பிரித்து ரெண்டு வழியாக காட்டும். நீங்கள் போக வேண்டிய வழி எது, நீங்கள் எதில் போயிட்டுருக்கீங்கன்றத உங்களுக்கு க்ளீனாக காட்டும். அதை தான் வந்து கந்தகுரு கவசத்திலே சொல்லியிருக்காங்க, வெண்ணைமலை முருகன் வந்து மெய் வீட்டை தந்திடுவார் அப்படின்னு. உண்மையான மெய் என்றால் உண்மை என்ற அர்த்தம், வீடுன்னா உடம்புன்னு அர்த்தம், உங்களுடைய சரீரம்னு அர்த்தம். உங்களுடைய இந்த உடல் நல்லா இருந்தால் தான் நீங்கள் வந்து என்ன ஆக முடியும்னா இறைநிலை அடைய முடியும். அதனால தான் உடலை பேணி காத்தாங்க மகான்கள் சித்தர்கள்லாம். காயக்கல்பமாகிறது காரணம் என்னென்னா, உடம்பு நல்லா இருந்தால் தான் நீங்கள் லட்சியத்தை அடைய முடியும், இலக்கு அடைய முடியும். உழைச்சாதான் கூலி என்னது, வேலை செஞ்சால் தான் சம்பளம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம், கிடையாது. உழைச்சாதான் கூலின்றதுக்கு என்னென்னா, முக்தி என்ற ஒரு நிலையை நீ அடையிறதுக்கு உழைக்கணும்.
நீ உழைச்சா அந்த முக்தின்ற கூலி உனக்கு கிடைக்கும். அதை தான் வந்து சிவானந்த பரமஹம்சர் மோட்ச வீடு எனும் திறவுகோலில் சொல்லியிருக்கார். உழைத்தாதான் கூலி என்பதற்கு வேலை செய்தால்தான் பணம் என்று நினைத்து கொண்டு முட்டாள்தனமான மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். முக்தி அடைய வேண்டுமென்றால் நீ உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும் என்றால் நீ பக்குவம் அடையணும். டெய்லி என்ன பண்ணணும்? முக்திக்குண்டான வேலை என்ன? வாசி யோகம் பண்ணணும். அதுதான்டா உழைப்புன்னார். அதனால் இன்றைக்கி நம்ம தியானம் பண்ணுறதோ வாசி யோகம் பண்ணுறதோ இதெல்லாம் நம்மளுக்கு வந்து கலியுகத்தில் செட் ஆகுமானா நிறைய பேருக்கு பாசிபிள் கிடையாது. அப்போது அனைவருமே வெண்ணைமலை முருகனை வியாழக்கிழமையில் குரு ஓரையில் தரிசிப்பவர்களுக்கு குரு அமைவார், சுபகாரியங்கள் நடக்கும். 100% இந்த வியாழக்கிழமையிலே வரக்கூடிய குரு ஓரையில் இந்த வெண்ணைமலை முருகனை தரிசிப்பவர்களுக்கு உண்மை எது பொய் எது என்பதை பிரித்து காட்டிடுவார். இந்த பாலும் தண்ணியும் எப்படி பிரித்து காட்டினாரோ அதேமாரி இந்த வெண்ணைமலை முருகன் கரூரில் வெண்ணைமலை முருகன்னா எல்லாருக்கும் தெரியும். கூகுளில் மேப்பில் போடுங்க. வியாழக்கிழமையில் குரு ஓரையில் அங்கே ஒரே ஒரு விளக்கு, தாமரத்தண்டு திரியும் பஞ்சு திரியும் நல்லெண்ணெயை ஊற்றி ஏற்றி உங்களுக்கு எதையாவது உண்மை புலப்பட வேண்டும் என்றால் அவர்கிட்ட கேளுங்க. அந்த உண்மையை வெட்ட வெளிச்சமாக காட்டி விடுவார் அந்த முருகன். அவருடைய ஸ்பெஷலே இதுதான். உங்களுக்கு திடீர்னு ஒருத்தவங்க மேலே சந்தேகப்படுறீங்க, அது உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாகவும் இருக்கலாம். ஒரு வியாழக்கிழமை குரு ஓரையில் சென்று வெண்ணைமலை முருகனுக்கு தாமிரத்தண்டு திரியில் பஞ்சு திரியில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி முருகரிடம் வழிபட்டால் அது உண்மையா பொய்யா என்பதை பிரித்து காட்டி விடுவார். ரொம்ப நாள் ரொம்ப வருஷம்லாம் எடுத்துக்க மாட்டார், உடனடியே அதனுடைய ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். நீங்கள் ஏதோ ஒரு மார்க்கத்தில் போகிறீங்க, ஏதோ ஒரு பயணத்தில் போகிறீங்க, போகிறது சரியாக டவுட்டாக தவறான ஒரு டவுட் இருந்ததுன்னா வெண்ணைமலை முருகன் கிட்டே போயிடணும். ஏன்னா கந்தகுரு கவசத்தை ஏற்றிய சாந்தானந்த சுவாமிகளே என்ன சொல்கிறாருன்னா, வெண்ணைமலையில் இருக்கக்கூடிய முருகன் தான் மெய்வீடை தந்திடுவார், உண்மையான வழியை காட்டி இலக்கை அடைய செய்வான்னு சொல்லிட்டார். ஆனால் அனைவருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது வெண்ணைமலை முருகனை போய் பார்க்க வேண்டும். அங்கே வந்து குழந்தைக்கு ஸ்பெஷலான ஒரு இடம் வெண்ணைமலை முருகன். ஆன்மீகத்தில் செல்பவர்களும் சரி, குழந்தை வரம் கேட்பவர்களும் சரி, குருவை தேடி அலைபவர்களும் சரி, உண்மையா பொய்யா என்பது தெரியாமல் சில பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த உண்மை எது பொய் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வெண்ணைமலை முருகனை வியாழக்கிழமையிலே குருவோரையிலே சென்று ஒரு தாமரை தண்டு திரியில் பஞ்சு திரியை போட்டு நல்லெண்ணெயில் ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வெண்ணைமலை முருகனை பார்த்தால் அது உண்மையா பொய்யா என்பதை உங்களுக்கு வெட்ட வெளிச்சத்தில் காட்டி விடுவார். அனைவருமே ஒரு முறை சென்று வழிபட வேண்டிய ஸ்தலம். அந்த ஸ்தலத்திலே பல சிறப்புகள் இருக்கிறது. நிச்சயம் அந்த ஸ்தலத்தை ஒரு வழியாக நேரடியாக சென்று உங்களுக்காக நான் வந்து அதை இந்த வீடியோவில் விஷுவலாக காட்டுறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். அனைவருமே சொல்ல வேண்டும். வியாழக்கிழமை குருவரை மிக சிறப்பு. மற்ற நாள் நீங்கள் என்றைக்கு வேணாலும் போகலாம். நாங்கள் சார் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை தானே முருகர் சொல்லுவீங்க, எதனா வியாழக்கிழமை சொல்கிறீங்கன்னா, இது வேழன் குருவுக்கு அதிபதியாக இருந்து விளங்கக்கூடியவர். குருவால் மட்டும்தான் மெய் எது பொய் எதுன்னு காட்ட முடியும். அவர் குருவோடைய இப்போ திருச்செந்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வியாழக்கிழமை பொறுத்து தான் ஸ்பெஷல். ஏன்னா அவங்களாம் குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முருகர்கள், அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வழிகாட்டக்கூடியவர்கள், அடுத்த வழியை உருவாக்குவதற்குண்டான பக்குவத்தை கொடுக்கக்கூடிய முருகர். இது திருப்போரூர் எடுத்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான், அவருடைய தன்மைகள் வேறு. ஸோ அதனால் வெண்ணைமலை முருகனை நீங்கள் தரிசித்தால் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய பொய் மெய் இரண்டையும் பிரித்து காட்டி உங்களுக்கு அப்படியே கண் எதிர்க்க வெளிச்சத்தை காட்டிடுவார். நம்ம ஒரு வீடியோ போடுறோன்னா ஜஸ்ட் லைக் தட்டுன்னு ஒரு கோயில் வரலாறு படித்தோ ஸ்தல வரலாறு கேட்டோ இல்லை யார்கிட்டனா பேசியோ போடுறதே கிடையாது. மெய் வீட்டை எனக்கு தந்திடுவீர்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக அவர் மெய் வீட்டை தந்தி விடுவார், மெய்யான விஷயத்தை தந்தி விடுவார், மெய் வீட்டை சென்றடைவதற்குண்டான மெய்யான வழியை காட்டி விடுவார் என்பதை நான் சொல்லிக்கொள்கிறேன். அந்த கோவிலை கூடிய விரைவில் நம்ம sitharyugam சேனலில் விஷுவலேஷாக காட்டி அங்கே இருக்கக்கூடிய முருகரையும் நேரடியாக காட்டுவதற்குண்டான முயற்சி செய்கிறோம். அனைவரும் சென்று இறைவனை தரிசித்து அங்கே இருக்க கரூரார் சித்தரையும் தரிசித்து அவர் தவம் புரிந்த இடம் அங்கே உட்காஞ்சி சில நேரம் நீங்களும் தியானம் பண்ணி நம்மளை சுற்றி நடப்பதெல்லாம் எது உண்மை எது பொய் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், வேலையாகட்டும், இதில் எது மெய் எது பொய், எது நிலைக்கும் எது நிலைக்காது, எதை நாம் வைத்திருக்கலாம் எதை கொடுத்து விடலாம், யாரிடம் நட்பு பாராட்டலாம், யாரிடம் தள்ளி இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு அப்படியே ஒரு ஸ்க்ரீனில் ஒரு படம் மாரி வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு முருகன் தான் இந்த வெண்ணைமலை முருகன். அவருடைய ஒர்க்கே என்னென்னா மெய்யான விஷயத்துக்கு வழிகாட்டுவது தான் அவருடைய வேலை. அவருடைய இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஒரு ஒரு செக்ஷன் இருக்கும். பல் டாக்டர் ஒரு இடத்துல இருப்பார், ஒரு இடத்துல கண் டாக்டர் இருப்பார், ஒரு இடத்துல நியூராலஜிஸ்ட் இருப்பார். இந்த மாதிரி அது பொதுவாக சொல்லும்போது மருத்துவமனைன்னு சொன்னாலும் உள்ளே இருக்கக்கூடிய பிரிவுகள் அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய ஒர்க்கை தான் பார்க்க முடியும். பல் டாக்டர் பல்ல தான் பார்ப்பார், கண் டாக்டர் கண்ணை பார்ப்பார் இல்லையா? அப்போ வந்து கண் டாக்டர்கிட்ட போய் நம்ம பல்லை காட்ட முடியாது. அப்போது வெண்ணைமலை முருகன்னா மெய்யான விஷயத்தை காட்டுவதற்குண்டான எடுத்தக்கூடிய ஒரு அவதாரம். அவருடைய ஒர்க்கே என்னென்னா மெய் எது பொய் எதுன்னு காட்டக்கூடிய அவதாரம். அப்போ அவர்கிட்ட போய் நீங்கள் அதை கேட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு கிடைச்சிடும். யார்கிட்ட எந்தெந்த ஒரு ஒரு அவதாரத்திற்கும் ஒரு ஒரு வரலாறு இருக்குது, அவங்கக்கிட்ட போய் நம்ம அதை கேட்கும்போது ஈஸியாக நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ அதனால் வெண்ணைமலை முருகரை அனைத்துமே தரிசித்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மெய்யான விஷயத்தையும் பொய்யான விஷயத்தையும் நீங்கள் தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு மெய்யை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கூடிய விரைவில் அந்த ஆலயத்தை நம்ம சேனலில் ஒளிபரப்பு செய்வோம். நன்றி, வணக்கம்.